அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஆர் பி உதயகுமார் வரம்பு மீறி பேசுறார். ஒரு செய்தியாளர் சந்திப்புல செய்தியாளர்கள்ட்ட எப்படி பேசணுங்கிற ஒரு தெரியாத ஒரு கூமுட்டையா தான் ஆர் பி உதயகுமார் இருக்கார். அவர் செய்தியாளர்கள் வந்து கேட்குறாங்க, ஓபி ரவீந்திரநாத் வந்து உங்களை விமர்சனம் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்குன்னா, அவர் யாரு தெரியாதே, நான் கூகுள்ல தேடி பார்க்குறேன் அப்படிங்காரு. அப்ப நம்ம எனக்கு இதுதான் வேலையா அப்படிங்காரு. அதுக்கடுத்து இரட்டை இலை சின்னத்தை எதிர்த்து பலாப்பழ சின்னத்தை நின்று நிற்கும் போதே அவங்கெல்லாம் வந்து சாவுக்கு சமம். எப்படி சொல்றாரு அப்படின்னா, இரட்டை இலை சின்னத்துல எதிர்த்து ஆஹ் பலாப்பழ சின்னத்துல நிக்கிறது வந்து சாவுக்கு சமமாமா. அதெல்லாம் வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு வரம்பு மீறி பேசுறாரு ஆர் பி உதயகுமார். நீங்க என்னத்தை புடுங்குனீங்கன்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா உதயகுமார், நீங்க கொஞ்சம் உங்களுக்கு தான் நாங்க இந்த பதிலா வைக்கிறோம். நீங்க என்னத்தை அப்படியே புடுங்கிட்டீங்க? கட்சி இல்லை, கொடி இல்லை, சின்னம் இல்லை, எதுவுமே பயன்படுத்தக்கூடாது. கட்சியை விட்டு வெளியில அனுப்பியாச்சு. உங்கள் நிராயுதபாணியா ஒருத்தர் நிற்கும் போது அவங்க எதிர நிற்பாங்க? ரெட்டலை சின்னத்திலே நிற்பாங்க? கூமுட்ட உதயகுமார் ரெட்டலை சின்னத்துல நிற்பாங்களா? இல்லை இல்ல, அவங்க சுயேட்சையா நிக்கிறாங்க. சுயேட்சையா ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதி நின்றார்ல, அங்கேயாவது நிம்மதியா நிக்க விட்டீங்களா? எங்கெங்கேயோ இருந்து எவனை எவனையோ கூட்டிட்டு வந்து ஒரு ஆறு பன் அஞ்சு பன்னீர்செல்வத்தை கொண்டாந்து அங்கே நிப்பாட்டினீங்க. அதுவும் ஓ இன்சிலோட. மக்கள் வந்து குழம்பி போயிடணும், பலாப்பழ சின்னத்துக்கு யாரும் ஓட்டு போடக்கூடாது, அந்த பலாப்பழ சின்னத்தை வந்து டெபாசிட் இலக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி தானே நிப்பாட்டினீங்க எல்லாத்தையும். அவங்களுக்கு எவ்வளவு செலவு செஞ்சிருப்பீங்க, எத்தனை பேரை கூட்டிட்டு வந்திருப்பீங்க. அப்படியெல்லாம் செலவு செஞ்சு ஒருத்தர் களத்தை நிப்பாட்டினீங்கல்ல. ஏன் ஓபிஎஸ் தான் நிக்காரு, இரட்டை இலை சின்னம் அவனுக்குள்ள நிக்க வேணாம்னு சொல்லிவிட்டு அவனுக்குள்ள கேண்டிடேட்டை போடாம இருக்க வேண்டியதானே? அந்த இடத்துல ஜெயபெருமான்ங்கிற ஒரு ரெட்டை சின்னத்திலையும் நிப்பாட்டினீங்கல்ல. அப்படி இருந்து மக்கள் யாரை ஆதரிச்சாங்க? இங்க ஒரு கேள்வி அதுதான், மக்கள் வந்து யாரை ஆதரிச்சாங்க அப்படிங்கிறத. நீங்க ஐந்து ஓ பன்னீர்செல்வத்தை நீங்க அங்க இடத்த கொண்டாந்து நிப்பாட்டினாலும் நிழல் எது நிஜம் எது அப்படிங்கறத மக்கள் தெளிவா கண்டுபிடிச்சு தானே ஓட்டு போட்டாங்க. வெற்றி தோல்வி ஜாசம். ஆனா ஐயா ஓபிஎஸ் அவர்கள் முப்பத்தி மூணு சதவீதம் வாக்கு வாங்கினாங்களே, எப்படி வாங்கினாங்க? மக்கள் ஆதரவு இல்லாம அந்த வாக்கு வாங்க முடியுமா? சரி, நீ தான் பெரிய புடுங்கியாச்சே பருப்பாச்சே, உன்னைத்தானே வந்து பொறுப்பாளராக போட்டிருந்தாங்க. நீ வந்து ஓபிஎஸ்க்கு எதிர்த்து அங்க வந்து பிரச்சாரம் பண்ண முடியாது அந்த ராமநாதத்துல முடியல. அப்ப தன்னந்தனியா ஒரு மனுஷன் வந்து சுயேட்சை நின்று முப்பத்தி மூணு சதவீதம் வாக்குகள் வாங்குறாரு. அதிமுக தமிழ தமிழகத்துல முப்பதுக்கும் மேற்பட்ட தொகுதியில் வந்து நிக்குது, ரெட்டலை சின்னத்தோட நிக்குது. அதனால வந்து ஒரு இருபது பெர்சன்டேஜ் வாக்காவது வாங்க முடிஞ்சுச்சா? அப்ப நீ எல்லாம் என்னையா பேச்சு பேசுற? ரெட்டை இலை சின்னத்தை எதிர்த்து நின்றாலே சாகுறதுக்கு சமம் அப்படிங்கிற, முதல்ல சாக வேண்டிய ஆளே நீ தான். அப்படித்தான் நம்ம பேசி ஆகணும். இப்ப ஜெயபெருமான ரெட்டை இலை சின்னத்துக்கு ராமநாதத்தை நிப்பாட்டினீங்க, அந்த மனுஷனுக்கு ஒரு நாள் பிரச்சாரம் பண்ண வந்தீங்களா? ஏன் அந்த மனுஷனுக்கு வந்து நீங்க வந்து செலவு கூட காசு கொடுக்கல? அப்ப அந்த காசை அமுக்குனது யாரு? தேர்தல் பொறுப்பாளராக நீங்களும் இருந்தீங்கல்ல, அப்ப அந்த காசை அமுக்குனது யாரு? அந்த மனுஷன் பாதியிலே விலகி போயிட்டாரு. நமக்கு தலைமையில இருந்து காசு கொடுக்கலன்னு சொன்னாங்க, கொடுக்கவே இல்லை அப்படின்ட்டு.
ஐயா நிதியமைச்சராக இருக்கும்போது ரெண்டு கோடி ரூபா தான் கையிருப்பு இருந்துச்சு. இன்னைக்கு அதிமுகனுடைய ஆஹ் நிதி எவ்வளவு தெரியுமா? இருநூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி ரூபாய் கையிருப்பை வச்சுட்டு தான் ஐயா ஓபிஎஸ் வந்து வெளியில வந்தாங்க. அந்த பணத்தை எல்லாம் என்ன பண்ணீங்க? அம்மாவின் மறு உருவம், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மறு உருவம் எடப்பாடி பழனிசாமி புகழ்றிய, எடப்பாடி பழனிசாமி அப்படி என்ன சாதனை பண்ணிட்டாரு? ரெட்டாயை வச்சு கண்ட இடத்துலையும் கண்டவனும் பேசுற மாதிரி தோத்ததான் மிச்சம். உங்களை நம்பி ஒரு பையனும் வந்து கூட்டணிக்கு வரமாட்டேங்கிறான். இதுக்கெல்லாம் யாரு காரணம்? அம்மாவுக்கு பொதுச்செயலாளர் பதவியை கொடுக்குறீங்க, அந்த பொதுச்செயலாளர் பதவியை எடப்பாடி பழனிசாமி அபகரிக்கிறாரு. அப்பெல்லாம் வாயில என்ன எண்ணத்தை வச்சுக்கிட்டு இருந்தீங்க உதயகுமார்? ஏன் அந்த பொதுச்செயலாளர் பதவியை நீங்க வந்து அபகரிக்க நினைக்கிறீங்க? இதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்ல வேண்டியதானே? அதை தப்புன்னு சொன்ன ஐயா ஓபிஎஸ் வந்து எதிரி, ஆனா எடப்பாடி பழனிசாமி நண்பன். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி விட்டு தான் எல்லா வேலையும் பாக்குற அப்படிங்கிறது நல்லா தெரியுது. இன்னைக்கு எதிர்கட்சி துணைத் தலைவர் இருக்கு, அங்க எடப்பாடி பழனிசாமி வாங்கி கொடுத்தோம்னா எடப்பாடி பழனிசாமி பெரிய ஆள் ஆயிடுவாரா? ஒரு அரசியல் கட்சிக்கு தலைவராகக்கூடிய தகுதி எடப்பாடி பழனிசாமி இருக்கா? இல்லைங்கிறது மக்கள் உணர்த்திட்டாங்க. நீ அதிமுகவுடைய தலைமை இல்லை அப்படின்னு சொல்லி உணர்த்திட்டாங்க. திமுகவும் நீங்களும் நல்லா கூட்டணி போட்டு தாங்க வேலை செய்றீங்க. ஏன்னா ஏற்கனவே ஒரு செய்தியாளர் சந்திப்புல இப்படிதான் சொல்லியிருந்தேன். என்ன சொன்ன? ஆஹ் ஓபிஎஸ் வந்து ஆஹ் தமிழகத்துல எந்த இடத்துலையும் நடமாட முடியாது, நாங்கள் வீட்டுல போய் முற்றுகையிடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். முப்பத்தெட்டு மாவட்டங்களையும் அந்தந்த மாவட்ட கண்காணிப்பாளர்கிட்ட போய் எல்லாரும் வந்து மனுவை கொடுத்தாங்க, விசாரணை நடத்த சொல்லி. அந்த உன் மீது எந்த விதமான வழக்கும் பாயில என்ன அந்த மனுவெல்லாம் என்ன ஆச்சுன்னே தெரியல, ஒரு வழக்கு கூட பதிவு பண்ணல. அப்ப திமுகவும் எடப்பாடி பழனிசாமி நல்லா கூட்டணி போட்டு வேலை செய்யறாங்க, நீ தப்பிச்சுக்கிற. தென் மாவட்டத்துல முக்குளத்தர் வந்து கொஞ்சம் பேர் தான் அவன் பின்னாடி இருக்காங்க, எல்லா பையனும் காரி துப்புறாங்க. இப்படி ஒரு இனத்துரோகி வந்து இந்த தென் மாவட்டத்துல இருக்கானே அப்படின்ட்டு நீ வந்து உனக்கு உன்னை உன்னைய மனுஷனாவே மதிக்கலையா இங்க இருக்கிறவங்க? நீ மனுஷ பிறவியா அப்படிங்கிறதே ஒரு கேள்விக்குறியா இருக்கு. நீ என்ன வேணாலும் பேசிட்டு போ, ஆனா ஐயா ஓபிஎஸ் அவர்களை தரம் தாழ்ந்து விமர்சனம் பண்ணாத. நீ விமர்சனம் பண்ற அளவுக்கு நீ எல்லாம் தகுதியே கிடையாது. அவர் காலில் போட்டிருக்க செருப்பு தூசி கூட உனக்கு தகுதி கிடையாது. நீ இந்த மாதிரி விமர்சனத்தை அடுக்கடுக்க நான் வந்து சொல்லிட்டே போகலாம், நிறைய உதாரணங்களை சொல்லிட்டே போகலாம். உன்ன மாதிரி ஆட்களுக்கு இதுவே போதுமானதுதான். நீ வந்து தென் மாவட்டத்துல நீ வந்து ஒரு அரசியல் பண்ணணும். உன்னுடைய எண்ணம் என்ன அப்படின்னா, ஓபிஎஸ் உள்ள வந்துட்டாருன்னா நம்ம அந்த எதிர்கட்சி துணைத்தலைவர் இருக்க போயிருமே, தென் மாவட்டத்துல நம்ம அரசியல் பண்ண முடியாது அப்படிங்கிற எண்ணம் தான் உங்களுக்கெல்லாம். கட்சி செய்யணும், ஆட்சிக்கு வரணும், அம்மாவுடைய ஆட்சியை கொண்டு வரணும் அப்படிங்கிற எண்ணம் ஒரு துளி அளவும் கிடையாது எடப்பாடி பழனிசாமிக்கும் உனக்கும். காசு தான். ஒரு காலத்துல என்ன சொன்ன, ஆஹ் தியாகத்தலைவி சின்னம்மா தான் ஆட்சிக்கும் கட்சிக்கும் பொறுப்புக்கு வரணும் அப்படின்னு சொன்னேன். அதுக்கடுத்து என்ன சொன்ன, கட்சி இணைஞ்ச உடனே இது விசுவாசம் அப்படின்னா அண்ணன் ஓபிஎஸ் கிட்ட தான் கத்துக்கணும் அப்படின்னு சொன்னேன். வானலாவா புகழ்ந்த. இப்ப எவன் வேணாலும் நீ புகழ்ந்தியோ அவனெல்லாம் போய் ஏறி மிதிக்கிறதா உன்னுடைய வேலை. இப்ப எடப்பாடி பழனிசாமிய ஆஹ் புகழ்ந்துகிட்டு இருக்க, அவரே ஒரு நாளைக்கு ஏறி மிதிச்சுட்டு நீ மேல போயிடலாம்னு நினைக்கிற. அந்த அளவுக்கு எவன் தொண்டை விட மாட்டான், இழுத்து பிடிச்சி நறுக்குன்னு தலையில ஒரு கொட்டை கொட்டி அனுப்பி விட்டுருவாங்க. மரியாதையை பேசி பழகு. நன்றி, வணக்கம்.